ஒரு தந்தை மகனை எப்படி நல்வழிப்படுத்துகிறார் என்பது இந்த கதை. கடின உழைப்பால் வந்த பணம். ஒரு பணக்கார தந்தை தனது சோம்பேறி மகனை அழைத்து போய் ஏதாவது சம்பாதித்து வா என்கிறார். சிறுவன் மிகவும் கவனக்குறைவானவனாகவும் பொறுப்பற்றவனாகவும் இருக்கிறான். அவன் எந்த ஒரு வேலையையும் செய்து இதற்கு முன்பு பழக்கமில்லை. தந்தை போய் ஏதாவது சம்பாதித்து கொண்டு வா என்றதும் முதலில் அதிர்ச்சி அடைந்தவன் பிறகு நேராக தனது தாயிடம் சென்று என்ன செய்வது என்று புரியாமல் அழுகிறான். அழுத பின் தாய் அவனை சமாதானப்படுத்த தனக்கு ஏதாவது கொடுக்கும்படி அவளை வற்புறுத்துகிறான். மகனின் வருத்தத்தை கண்ட தாய் பெட்டியிலிருந்து ஒரு 5 ரூபாய் நோட்டை எடுத்து அவனிடம் தருகிறார். தாய் கொடுத்த பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்கிறான். அன்று இரவு தந்தை அவனிடம், மகனே, நீ இன்று என்ன சம்பாதித்தாய் என்று கேட்கிறார். அவன் தாயிடமிருந்து வாங்கிய அந்த 5 ரூபாயை காட்ட அவர் நடந்ததை ஒருவாறு யூகித்து கொண்டு உடனே அவர், சரி, போய் அந்த பணத்தை கிணற்றில் எறிந்து விட்டு வா என்கிறார். சிறுவன் உடனே சென்று பணத்தை கிணற்றில் எறிந்துவிட்டு வந்தான். தாய் கொடுத்த அந்த பணத்தை கிணற்றில் எறிந்துவிட்டு வா என்றதும் எறிந்துவிட்டு வந்தான். மறுநாளும் காலையில் தந்தை மீண்டும் மகனிடம், இன்று நீ ஏதாவது சம்பாதித்து கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் இன்று உனக்கு உணவு கிடைக்காது என்றார். சிறுவன் தனது சகோதரியிடம் சென்று அழ ஆரம்பித்தான். சகோதரி தம்பியின் நிலையைக் கண்டு வருந்தி அவரும் அம்மாவைப் போல் ஒரு 5 ரூபாய் நோட்டை எடுத்து தம்பியிடம் தருகிறார். தந்தை இரவில் சிறுவனிடம், இன்று நீ என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்க, சிறுவன் தனது சட்டைப்பையிலிருந்து சகோதரி கொடுத்த அந்த 5 ரூபாயை எடுத்து தந்தை முன் வைக்கிறான். தந்தையும் நேற்று இரவு சொன்னது போலவே, போ, அதை கிணற்றில் எறிந்து விட்டு வா என்கிறார். பையனும் நேற்று செய்தது போலவே அந்த பணத்தை கிணற்றில் எறிந்துவிட்டு வருகிறான். ஏன், எதற்காக என்று எந்த கேள்வியும் இவன் கேட்கவில்லை. மறுநாள் காலையில் வழக்கம் போல தந்தை அவனை கூப்பிடுகிறார். அதற்கு முன்பாக தனது மனைவி மகளை வீட்டிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டு மகனிடம் கேட்கிறார், போ, இன்று ஏதாவது சம்பாதித்து கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் இன்று இரவில் உனக்கு உணவு கிடைக்காது என்று தீர்க்கமாக சொல்லிவிடுகிறார். இன்று இரவில் உனக்கு சம்பாதித்து வரவில்லை என்றால் இரவு உணவு இல்லை என்று கூறிவிடுகிறார்.
மகன் அதிர்ச்சி அடைகிறான். பகல் முழுவதும் என்ன செய்வதென்று புரியாமல் சும்மாவாக இருந்து விடுகிறான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருக்கிறது. யாரும் அவனை கவனிப்பதாக இல்லை. ஒருவாறு கண்ணீரை கட்டுப்படுத்திய அவன் மாலை வேளையில் அந்த அந்தி நேரத்தில் எழுந்து ஊரில் இருக்கின்ற சந்தைக்கு செல்கிறான். சந்தையில் தனக்கான ஏதாவது பணம், அதாவது வருமானம் கிடைக்குமா என்று தேடத் தொடங்குகிறான். அப்போது ஒரு சேட்டு பெட்டியை கொண்டு வந்து, என்னுடைய வீட்டிற்கு இந்த பெட்டியை கொண்டு வா, உனக்கு நான் 5 ரூபாய் தருகிறேன் என்கிறார். உடனே இவனும் அந்த பெட்டியை எடுத்து கொண்டு சேட்டின் வீட்டுக்கு கொண்டு வைக்கிறான். அப்போது சேட்டு 5 ரூபாய் தருகிறார். சேட்டு கொடுத்த 5 ரூபாயுடன் ஒரு திருப்தியுடன் வீட்டுக்கு வருகிறான். இப்போது வீட்டுக்கு வந்தவனை இரவில் வழக்கம் போல அந்த வீட்டுக்கு வந்தவன் பெட்டியை தூக்கிய களைப்புடன் காணப்படுகிறான். அவனது கால்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றன. கழுத்து மற்றும் முதுகில் கடுமையான வலி இருக்கிறது. இரவில் தந்தை அவனை அழைத்து, மகனே, நீ இன்று என்ன சம்பாதித்தாய் என்று கேட்க, சிறுவனும் அந்த வலியை தாண்டி தந்தைக்கு வாக்குறுதி கொடுத்தது போல அந்த 5 ரூபாய் சேட்டு கொடுத்த அந்த 5 ரூபாயை காட்ட, தந்தை முந்தைய நாள் இரவில் 2 நாள் இரவில் சொல்லியது போலவே போய் இந்த பணத்தை கிணற்றில் போடு என்கிறார். பையனுக்கு கோபம் வந்தது. அவன் சொன்னான், இது நான் கடினமாக உழைத்து சம்பாதித்த பணம். இதனால் என் கழுத்து, இடுப்பு மற்றும் கால்கள் இப்போதும் வலித்து கொண்டிருக்கிறது. அதை நிச்சயமாக நான் கிணற்றில் வீசி எறிய மாட்டேன் என்று உறுதியாக சொன்னான். ஏனென்றால் இந்த பணம் அவன் உண்மையிலேயே உழைத்தது. அனுபவம் வாய்ந்த அந்த தந்தை பையன் உழைத்தது தெரிந்து எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். அடுத்த நாளே அவர் தனது வியாபாரத்தை தனது மகனிடம் ஒப்படைத்தார். ஒரு தந்தை தனது மகனிடம் வியாபாரத்தை ஒப்படைப்பதற்கு முன்பு சோம்பேறியாக இருந்த அந்த மகனை திருத்துவது போல் அமைந்திருக்கிறது இந்த கதை. நன்றி, வணக்கம்.